இழுத்து பிடிச்சுக்க, இழுத்து பிடி. கயிறு இருக்கா? மூணு கயிறோட வந்திருக்கு. எல்லா கயிறு வெட்டியாச்சுப்பா. விட்டுருப்பா, விட்டுரு விட்டுரு. சூப்பர் மாடு, விட்டுரு விட்டுரு.
அருமையான மாடு.
அருமையான மாடு, சரியான மாடு.
பரிசு அது கொடுங்க.
வெள்ளமலைப்பட்டி ஆனந்த் மாடு. ஒரு ஆளு ஐநூத்தி பதினெட்டு மட்டும்தான். விட்டாரு விட்டாரு.
ஏய்,
இல்லப்பா, ஓகே ஓகே. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி வெட்டுது. மாட்டுக்கு பரிசு மாமா.
இல்ல இல்ல, மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாட்டுக்கு மாமா அண்டா ஒண்ணு, சேர் ஒண்ணு.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி துறை மாடு.
தேனி சரவணா ஸ்டோர் வழங்கும் சேர் ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி சேர்ந்த துறை மாடு.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போவாரு. லேட் பண்ணாம அடுத்த மாடு வந்துருது. அப்புறம் யாருக்கும் தெரியாம போகுது.
மதுரை சாமி மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. இல்ல,
மாடு வெட்டி விட்டுறது. குக்கர் வாங்கி போயா.
அப்புறம் பட்டாபி மாடு.
இங்க வாரியா செல்வா செல்வா தலைவர் மாட்டுக்கு டிராவல் பேக் ஒண்ணு, அண்டா ஒண்ணு கொடு.
மாடு வெற்றி பெற்றது. கொக்குளம் மாடாப்பா.
மாமா மாட்டுக்கு பரிசு.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு அண்டாவை கிஃப்ட் பேக் கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டாவை கிஃப்ட் பேக். குக்கரு
விட்டுப்பா, பின்னாடி உதையுது.
குக்கர் சின்னமனூர்
ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு.
பெடரல் பேங்க் வழங்கும் குக்கரு. மாட்டு
சூப்பரா ஐடியா. இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
சிஜே பர்னிச்சர் வழங்கும் பவர் கட்லு. சின்னமனூர் சிஜே பர்னிச்சர் வழங்கிய மாடு மாடு வெற்றி பெற்றது.
இல்ல, மாடு வெற்றி பெற்றது. பிடிக்காத தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்டாவும்
ரைட் ரைட். ஏய், மாட்டுக்கார பின்னாடி வாப்பா. ஒரு ஆளு விட்டுரு. நானூத்தி ஐம்பத்தி ஆறு மட்டும். நானூத்தி ஐம்பத்தி ஆறு வெற்றி பெற்றார். விளைவிக்கப்பா.
மாடு பிடிபட்டது.
நானூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓ, நானூத்தி ஐம்பத்தி ஐந்து வெற்றி பெற்றார்.
அண்டா அண்டா மட்டும், அண்டா மட்டும்.
கடமலக்குண்டு மாடு. ரெண்டு பேரு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா மட்டும். கிருஷ்ணா கிருஷ்ணா நகை மாளிகை ரெண்டு கொடுத்துரு மாமா.
பின்னாடி போங்கயா.
என்ன மாமா கிஃப்ட் பாக்ஸ் அண்டா செல்வா. அடுத்த வருஷம் சேரு குடமும் மாட்டுக்கு
மாட்டுக்கார் பின்னாடி மாட்டு.
அண்டா அண்டா கிஃப்ட் பாக்ஸ்
வேடிக்கை அம்மன் மாடு. ரெண்டு பேரு. இல்ல இல்லப்பா தம்பி, ரெண்டு பேர்.
மாட்டுக்கு கொடுத்து விடு.
ஒரு ஆள் மட்டும் தான் நிறுத்தினாரு. இல்ல, மாடு விலகிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. இருப்பா, சூப்பர் சூப்பர்.
டிராவல் பேக் ஒரு அண்டா, அது சேர்த்து
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா கிஃப்ட் பேக்கு.
இல்ல, ரெண்டு மூணு பேரு சென்னாடு.
இந்த மாடு செல்வா மாட்டுக்கு மட்டும் ஆறு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓய முருக மாடு சேர்மன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா கையில வச்சுக்க, கையில வச்சுக்க, அண்ணன் கொடுத்துருவான். இந்த மாட்டுக்கு அண்டாவை டேபிள் சேர் கொடு. ஓய முருக மாடு, ஓய முருக மாடா கொடுக்காதா.
பொறுப்பா பொறுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கப்பா, டோக்கன் வாங்கிக்கியா.
சேகரன் தியேட்டர் அஜித் மாடு.
அண்டா கொடு மாட்டுக்கு, ஒரு அண்டா மட்டும்,
மாடு மாடு மாடு. ஒரு ஆளு ஒரு ஆள் இல்ல. மாடு வெற்றி பெற்றது. புலிகத்தி மாடு வெற்றி. மாட்டுக்கார விளையுங்க. ஒரு ஆளு. ஆ ரைட்டு ஓகே.
ஒரு அண்டா கிஃப்ட் பாக்ஸ்.
வீரர் வெற்றி பெற்றார். என்ன பண்ண தொட்டு விட்டோம். நீ ஓரமா போப்பா, என்ன போட்டு போப்பா.
வயர் கட்டிலு ஜே ஜே பர்னிச்சர் வழங்கும் வயர் கட்டிலு.
மாடு வெற்றி பெற்றது. வெள்ளையன் மாடு வெள்ளை மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அண்டா
அட்டன் மாடு வருகிற மாடு குளமங்கலம் மாடு இல்ல. மாடு வெற்றி பெற்றது.
அண்டா அண்டா குக்கர் ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
இழுத்து பிடிப்பா. ஒரு ஆளு.
பெடரல் பேங்க் வழங்கும் குக்கர் குக்கர்
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு சந்தோஷப்படுறாரு. மாடு மாடு மாடு
சேர் ஒண்ணு,
ஒரு ஆளு ஒரு ஆளு.
சேர் சேர் ஒண்ணு.
வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரருக்கு அதை கொடு.
ஐயர் பங்களா ஆயில் மில் மாடு. ரெண்டு பேரு தம்பி விட்டுரு.
ரெண்டு பேரு மாட்டுக்காருக்கு மட்டும் பரிசு.
மாட்டுக்கு மட்டும்தான் பரிசு. விடு.
மாட்டுக்கார
இல்ல மாடு வெற்றி பெற்றது.
பையன் குடுறா. கிஃப்ட் பாக்ஸ்
கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
சைக்கிள்
மாடு பிடி வரல. மாட்டுக்கார சைக்கிள் வாங்க.
சைக்கிள் வாங்க. சேர் ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. இது பிடிக்க கூடாது.
தம்பி சேர் ஒண்ணு. சரவணா ஸ்டோர் வழங்கும் சேர் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரு கிடையாது. ரெண்டு பேர் விலைக்கு கலக்கு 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 கலக்கு.
தங்க காசு, தங்க காசு. மாடு பிடிபட்டது. மாட்டுக்கார சரவணா ஸ்டோர், தேனி சரவணா ஸ்டோர் வழங்கும் சேரு.
பொறுப்பா கைவோட வருப்பா மாடு. கைவோட வருது. விட்டு விலைக்க.
அண்டா மட்டும் குடியா. மாடு கையில விட்டாங்க. அண்டா மட்டும்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. பனையூர் மாடு வெற்றி பெற்றது.
குக்கர் குக்கர் மட்டும் கொடு. குக்கர் மட்டும்.
கபடி மாடு ரெண்டு பேர். ஒருவர் ஒருவரால் மாடு பிடிக்கப்பட்ட வீட்டு தங்கம் மாடு.
ஆட்ட மாடு பிடிபட்டது.
மதுரை மாவட்டம் வீட்டு தங்கல் மாடு வெற்றி பெற்றது. ரைட்டு. ரெண்டு பேரு
யாருக்குமே பரிசு இல்லப்பா.
ரெண்டு பேர் இருக்காங்க போங்க.
இல்ல, ரெண்டு பேரும் பரிசு இல்ல. விட்டுருப்பா, விட்டுருப்பா. ரெண்டு பேரும் பரிசு இல்ல, விட்டுறியா. அடக்கி சொல்லுப்பா.
Right right. Super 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 மாடு.
super மாடு, அருமையான மாடு, நல்ல மாடு.
விட்டுரு விட்டுரு. ரெண்டு பேரு தம்பி, ரெண்டு பேரு இல்ல.
மாமா மாமா மாட்டுக்கு பரிசு.
ரெண்டு பேர் தான் வலிக்க.
டைனிங் டேபிள் மாமா.
ரெண்டு பேர் நிக்கிற, ரெண்டு பேர் நிக்கிற, ரெண்டு பேர் நிக்கிற. ஏய் வாழ விட்டுருப்பா தம்பி, வாழ விட்டுரு, வாழ விட்டுரு, வாழ விட்டுரு, விட்டுரு.
அருமையான மாடு. ரெண்டு பேரும் பிடிச்சிட்ட
கூப்பிடு. ஒரே ஆள் மட்டும் தான் பிடிச்சிருக்காரு. மற்றவங்களை விலைக்கே தொடக்கூடாது. விட்டுரு மாட விட்டுரு. ஐந்து கூப்பிடு, முன்னாடி கூப்பிடு. ரைட்டு ரைட்டு. ஏய் தூக்கு, ஆள தூக்கு. ஐநூத்தி பட்டை பிடிச்சுக்க. ஐநூத்தி பதினெட்டு அண்ணே. அப்பா ஐநூத்தி பதினெட்டு பிடிச்சுக்கப்பா தம்பி. ஐநூத்தி பதினெட்டு ஏறு ஏறு ஏறு. தூக்குப்பா அவனை. ஆ மேல ஏறிக்க. ஐநூத்தி பதினெட்டு
ஏறா படாத இடத்துல பற்ற போகுது.
ஏறுப்பா தம்பி. ஆ ரைட் ரைட்டு.
ஒரு அண்டா ஒரு கட்டப்பை இருந்துச்சுல, அது யாரு?
ஆட்டுக்காரர் மட்டும் பிடிச்சு போங்க.
இந்த மாட்டு இந்த மாட்டை பிடிச்ச அரசு ஆர்எஸ்டி பார்த்தசாரதி வழங்கும் டைனிங் டேபிள்.
முருகத்துறை மாடு ஒரு ஆளு குருவித்தோர மாட பாஸ் பிடிச்சிருக்காரு.
மாட்டோம்.
விட்டு நானூத்தி ஐம்பத்தி நாலு வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது மாட்டுக்கு இல்ல.
அழகர் கோயில் சாய் சரண் மாடு. ஒரே ஆள் மட்டும்தான், மற்ற ஆள் விலகிக்க. நானூத்தி எழுபத்தி ஆறு மட்டும்தான் நிக்கணும். நானூத்தி எழுபத்தி ஆறு நானூத்தி எழுபத்தி ஆறு விட்டுருப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் உன்னை கொடுத்து விடுறா. ஏய் ஏய் அண்டா மட்டும்
விட்டுருப்பா. நானூத்தி எழுபத்தி ஆறு வெற்றி பெற்றார். ஏய் ஏய் விட்டு விட்டு போட்டோம். ஏழு செகண்ட் இந்த பாட்சார் மாடு வெற்றி பெற்றது.
சொல்லியாங்க, ஆட கூட சொல்லியா. அடுத்து அவங்க சொல்லு.
ரெண்டு பேரு ரெண்டு பேரு விட்டுருப்பா தம்பி. ரெண்டு பேர் செல்லாது விட்டுரு.
குடும்ப போட்டு விடு, போட்டு விடு.
ரெண்டு பேரு. இங்க ஒருத்தர் பிடிச்சார்.